பார்த்திங்கன்னா புதினா சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வடித்து வச்சுங்க. குக்கரில் வடித்தாலும் சரி, இதில் வடித்தாலும் சரி, போசியில் வடித்தாலும் சரி. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 4 பல் பூண்டு, இஞ்சி, பட்டை, சோம்பு, 2 பச்சை மிளகா, அரைக்கட்டு புதினா, இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டு அரைச்சிக்குங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. வடைச்சட்டி அடுப்பில் வச்சுங்க, பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்குங்க. கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்குங்க. இந்த அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நீ அரைச்சி வச்சுட்டு பேஸ்ட்டு ஊற்றிக்குங்க. ஊற்றி பச்சை வாசம் போக வணக்கிங்க. நல்லா உப்பு சேர்த்திங்க. உப்பு சேர்த்தி பச்சை வாசம் போக வணக்கிங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. பச்சை வாசம் போக வணங்கிருச்சு. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம்.
நல்லா கிளறிக்குங்க. எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கிளறிக்குங்க. நான் 2 டம்ளர் போட்டிருக்கிறேன். நீங்கள் குடும்பத்துக்கு தேவையான அளவு போட்டுங்க. நான் அரைக்கட்டு புதினா போட்டுக்கிறேன். நீங்கள் ஒன்றா செய்யணும் ஒரு கட்டு போட்டுக்குங்க. டிஃபனுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கல, அது சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா புதினா சாதம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.